இப்போது நான் எல்லாத்துக்கும் இப்போ உள்ள காலம் ஃபுல்லாக மூட்டு பிரச்சனை தான். எல்லாரும் மூட்டு அறுவை சிகிச்சை செய்யணும், இல்லை மூட்டு மாற்றணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, அது மூட்டு வலியை வந்து ஸ்டார்டிங்லேயே குணப்படுத்துறதுக்கு என்ன இதுன்னு ரீசன், அப்படி எதனால் வலி அதிகமாகுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நடக்கிற விஷயந்தான். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒத்த காலில் நிற்காத. ஏன் காரணம் அப்படின்னா, வெயிட் கொடுக்குறப்போ மூட்டு வளையும். அதாவது மூட்டு முன்பக்கமாக உள்நோக்கி வளைதல், வெளிநோக்கி வளைதல், இந்த மாதிரி வளைஞ்சிடும். காரணம் வெயிட்டு. அதுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து என்னென்னா, நம்ம செப்பல் கூட சில பேருக்கு காரணமாக இருக்கும். சில பேர் அவங்க பொசிஷன், அவங்க செய்கிற வேலை. இப்போது ஒரு மூட்டு வலி பேஷண்ட்டுக்கு நான் உதாரணமாக சொன்னால், மூட்டு வலி பேஷண்ட்டுக்கு நான் வைத்தியம் பார்த்தேன். அவங்க வெள்ளை அடிக்கிறாங்க. ஒரு காலை கீழே வச்சுக்கிட்டு ஒரு காலை மேலே வச்சுக்கிட்டு வெள்ளை அடிக்கிறப்போ முழு வெயிட்டும் அந்த முட்டியில் போய் தான் நிற்கிது. அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றினா சரியாக போயிடும். நிறையா பேர் நிற்கிற பொசிஷனே சரியில்லாததுனால தான் மூட்டு வலி வருது. எப்படி நம்ம வந்து நிற்கணுமோ அந்த நிற்கிறது வந்து பூமிக்கு வந்து வெயிட்டு கொடுக்கக்கூடாது, அதுவே சாதாரணமாக இருக்கணும். இப்போ மூட்டு வலி வந்துருச்சு, என்ன டைப் ஆஃப் மூட்டு வலினா எப்படி கண்டுபிடிக்கணும்னா, மூட்டு வீக்கம், மூட்டுக்கு பின்பக்கம் வீக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஏதாவது தடுமாறி இருக்குது, ஜவ்வு உள்ள இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்னு இருக்கும். மூட்டை தொட்டு பார்க்குறப்போ சூடாக இருந்துச்சு அப்படின்னா உள்ள இன்ஜுரி மாதிரி, உள்ளுக்குள்ளேயே ரணம் மாதிரி ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி மூட்டில் வந்து உள்ள தொந்தரவு என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஆயுர்வேதிக்கில் வந்து இலக்களி கொடுப்போம், ஜானுவஸ்தி பண்ணுறது, பிச்சு பண்ணுறது, பந்தனம், பேண்டேஜ்லேயே மூலிகை மருந்துகளை வச்சு எங்கள் வைத்தியசாலையில் மூலிகை மருந்துகளை வச்சு சிறப்பாக ஒரு கட்டு போடுவோம். எப்பேற்பட்ட மூட்டு வலியும் ஒரு 5 கட்டு 6 கட்டில் அப்படியே வலி குறைஞ்சி சர்ஜரியே இல்லாமல் குணமான பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க. இது மூட்டு வலிக்கு நாங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கோம். குதிங்கால் வலி, ஆல்கனல் ஸ்பேர், அதாவது குதிங்காலில் வந்து பின்பக்கம் எலும்பு வளர்ந்துருக்கு, செஞ்சிருக்கு, இது மாதிரி நிறையா வரும். சில பேர் வந்து சார் அந்த காலத்தில் வந்து செங்கலை சூடு பண்ணி குதிங்காலை வச்சு எருக்கலையில் வச்சு எடுத்தோம்னா வலி குறையுது அப்படின்னாங்க. அதுவும் ட்ரீட்மெண்ட்டு ஒரு டைப்பு தான். அது பண்ணுறப்பையும் நமக்கு வலி குறையுது. மீண்டும் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பாத சிகிச்சை, ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாதத்தில் வந்து அழுத்தத்தை கொடுத்து இரத்த ஓட்டத்தை உண்டு பண்ணணும். உதாரணம் இப்போ எப்படின்னா, நம்ம நரம்புகள் உள்ளங்கையில் ஆரம்பித்து உள்ளங்காலில் வந்து முடியுதுன்னு ஒரு கணக்கு வரும். இப்போ அப்படின்னா நம்ம உள்ளங்காலில் வந்து பண்ணுறப்போ ரிஃப்ளெக்ஷன், அதாவது வெரிகோஸ் வெயின், இது எல்லாமே வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. அது ஒரு மெத்தட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டாக நம்ம ஹாஸ்பிட்டலில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இடுப்பு வலின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இடுப்பு நரம்புல உள்ள ஜவ்வு விலகி விலகி வருது, சயட்டிக்கா கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஜவ்வு விலகுனதை டச் பண்ண வேணாம், அது பக்கத்தில் உள்ள மசில்ஸை வந்து லூஸ் பண்ணாலே போதும், காலுக்கு ரத்த ஓட்டத்தை கொண்டு போய்க்கலாம். அந்த மெத்தட்லேயும் நாங்கள் வந்து இடுப்பு வலியை வந்து குணப்படுத்துகிறோம். சர்ஜரி சொன்ன பேஷண்ட்டு, நடக்கவே முடியாத பேஷண்ட்டை கூட நம்மளால் வைத்தியசாலையில் கொண்டு வரப்போ அதை ரெடி பண்ண முடியும். இது வந்து நான் ட்ரெடிஷ்னலாக பார்த்ததுனால, நிறைய பேர்த்த பார்த்ததுனால சொல்கிறேன். அதே மாதிரி கீழே குனிஞ்சு நிமிந்தா தலை சுத்தல், வண்டி ஓட்ட முடியாமல் கை குடைச்சல், இதெல்லாம் வந்து கழுத்தில் உள்ள ஜவ்வு அழுத்தத்தினால வரும். அதையும் நம்ம வந்து பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் ப்ளஸ் நம்ம வாதக்கலை மூலியமாகவும் அதை கொண்டு வரலாம். முடிஞ்ச அளவுக்கு சர்ஜரி இல்லாமல் எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு, அதாவது சர்ஜரி இல்லாமல் நம்ம எப்படி உடம்பை பாதுகாக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாக்கிறதுக்கு இங்கே வந்து எல்லா வழிமுறைகளும் இருக்குது.